வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் காலை நிலவரப்படி அருமையாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை மட்டும் பத்து டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரிய வாய்ப்புகள்னால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நூற்றி ஒரு ரூபாய் வந்தது. ஒரே நாளில் ஐம்பது பைசா விலை சரிஞ்சு நூறு ரூபாய் ஐம்பது பைசாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது. ஒரே நாளில் நாலு ரூபாய் விலை சரிஞ்சு எட்நூற்றி நாலு ரூபாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு இருந்தது. காலை நிலவரப்படி அஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டா இருந்தது. நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்து எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுலேயும் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுறது நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி பத்தாக காணப்பட்டது. அஞ்சு ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு ஏழாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. நாற்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் குறைஞ்சபட்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருச்சு. காலை நிலவரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு பத்து டாலர் சரிஞ்சு காணப்படுது. இதில் சரிவின் வேகம் தாக்கம் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்க காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லலாம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் காணப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் தாக்கத்தின் வேகத்தை விட நம்மளுக்கு வந்து சரிவின் வேகம் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வருது. அதே போல் இந்த வார கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சரிவில் காணப்படுது. கடந்த ஒரு மூன்று நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு மேலேயே சரிவில் இருக்குது. இது வந்து முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பாக பார்த்து அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியுது.